ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டி விலாக் tamil சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்ட்டில் சத்து மாவு பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கப்பு மாவுனா அதே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம இந்த சத்து மாவு போட்டு, நான் இந்த கிண்ணியில் ஒரு கிண்ணி அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதே அளவு இதே கிண்ணி அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது தண்ணி கொதிக்குது. இதில் வந்து நான் இந்த சத்து மாவு போட்டுறேன். போட்டுட்டு இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா நல்லா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நம்ம இதை உருண்டை உருட்டுற அளவுக்கு நம்ம இதை வந்து கிண்டி எடுத்துக்கணும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம ஆற வச்சு சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் நம்ம வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் கரையட்டும். ஒரு வேளை வெல்லத்தில் தூசி துகள் இருந்துச்சுன்னா இது வெல்லம் கரைஞ்சோன்னே இதை நம்ம வடிகட்டிக்கலாம். கரையிற மட்டும் அது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது வெல்லம் கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சதில் நம்ம அந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பால் கொழுக்கட்டை சைஸ்க்கு நம்ம உருட்டி வச்சுருக்கோம். இப்போ அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சத்து மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை பூ ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சத்து மாவை நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிக்கலாம்.
தேவைன்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம், நான் போடலை. இப்போது கொஞ்சம் கொ கொதிச்சு வரட்டும். நான் வந்து பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை தான் யூஸ் பண்ணி செய்கிறேன். கொதித்து கொஞ்சம் திக்கானதும் தேங்காய் பூ துருவி தேங்காய் பூ போட்டு இறக்க வேண்டியதுதான். இப்போது தேங்காய் பூவை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சத்து மாவு பால் கொழுக்கட்டை ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இனிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆல்ரெடி சத்து மாவில் வந்து இனிப்பு இருக்கும், இருந்தாலுமே இந்த ஒரு ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்குது. அரிசி மாவு கூட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், பட் இந்த சத்து மாவு வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.